தவெக தலைவர் விஜயின் ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்காமல் இருப்பதை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விமர்சித்துள்ளனர். திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வரும் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று பேசி வருவது கூட்டணியில் பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளது. இதே கருத்தை பிரவீன் சக்கரவர்த்தி, கே எஸ் அழகிரி போன்ற காங்கிரஸ் நிர்வாகிகள் பலரும் பேசி வருகின்றனர். அதே நேரத்தில் தாவேகாவுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் கட்சியின் சில நிர்வாகிகள் விரும்புவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் விஜய் நடித்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு ஆதரவாக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்துள்ளனர். ஜனநாயகன் திரைப்படம் நாளை வெளியாகவிருந்த நிலையில் இன்னும் தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படாததால் படத்தின் வெளியீட்டை தயாரிப்பு நிறுவனம் ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளது. தணிக்கை வாரியத்தால் ஜனநாயகன் படம் குறிவைக்கப்பட்டுள்ளது என்று மாணிக்கம் தாகூர் கூறியுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியும் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார். அமலாக்கத்துறை, நடுவண் புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை வரிசையில் தணிக்கை வாரியமும் அரசியல் ஆயுதமாகிவிட்டதாக ஜோதிமணி தெரிவித்துள்ளார். இதேபோல காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கரும் விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி தவெக அணிக்கு செல்ல விரும்பும் காங்கிரஸ் தலைவர்கள் ஜனநாயகன் திரைப்பட விவகாரத்தை ஒரு காரணமாக வைத்து விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.